வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro Time. இன்னைக்கு இந்த வீடியோவில் வரவிருக்கிற சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. சனி பகவான் கும்பராசியிலிருந்து குருவின் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் வரிசையில பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்றைக்கு மிதுனம். மிதுன ராசிக்கு இத்தனை நாட்களாக பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்து பாக்கியங்களுக்கு தடை செய்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போது பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. எனவே இத்தனை நாளாக கிடைக்காமல் இருந்த பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் பாகத்தில் சனி பகவான் இருப்பதனால தந்தையுடன் ஏற்பட்ட பிரச்சனை, மனஸ்தாபங்கள் ஆகிய அனைத்துமே மாறப்போகுதுங்க. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை, பரம்பரை சொத்துக்களை அனுபவிப்பதற்கு இருந்த பிரச்சனை அனைத்துக்குமே தீரப்போற ஒரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி மிதுனத்துக்கு அமையும். அப்பா கூட சண்டை, அம்மா கூட சண்டை அப்படின்னு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே மீண்டும் அவர்களது தந்தை தாயுடன் பிரியமாக இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. அஷ்டமச்சனியின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் மாறிய போது ஒரு சில நன்மைகள் நடந்தது. இருந்தாலும் கூட ஒரு சில பாக்கியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தன. அவை இப்ப வரக்கூடிய இந்த பெயர்ச்சியின் மூலமாக நிவர்த்தியாக போகுதுங்க. எனவே மே மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை போன்ற விவகாரங்களில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. தொழில் நன்றாக இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். வேலைகள் கிடைக்காமல் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல வேலைகள் கிடைக்கும். பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆவதன் காரணமாக தொழில் வளர்ச்சி அடைவதன் காரணமாக வருமானங்களும் அதிகமாகவே செய்யும். சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குங்க. இத்தனை நாள பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்து மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ஜென்மத்துக்கே மாறி ராசியை சுபத்துவப்படுத்த இருக்கிறார். எனவே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு உற்சாகம் பிறக்க போகுதுங்க அவர்களுடைய வாழ்க்கையில். அஷ்டமச்சனியில் காதல், திருமணம் போன்றவற்றில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் பாக்கியஸ்தானத்தில் சனி வந்தபோது பெரிதாக மாறாமல் இருந்தது. ஆனால் இப்போது குரு பகவான் ஜென்மத்திற்கு வந்து ஏழு, ஒன்பது போன்ற பாவங்களை பார்ப்பதன் மூலமாக அந்த குறைகள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுதுங்க. ஐந்தாம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பார் என்பதனால குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. எனவே இப்ப மாறக்கூடிய சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாற்பது நாட்களுக்குள் வரப்போகிற குரு பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாக இருப்பதனால இது இந்த காலகட்டம் இவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாகவே அமையுதுங்க. மிதுன ராசிக்கார மாணவர்கள் கல்வியில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி அவர்களுக்கு ஒரு நல்ல கல்லூரி ஆகியவற்றில் இடம் கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. போட்டித் தேர்வில் பங்கேற்று இருக்கிறவர்களுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்குங்க.
மிதுன ராசிக்கார பெண்கள் அஷ்டம சனியில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது பாகிஸ்தானத்தில் சனி வந்தபோது அவர்களுடைய தாய் தந்தையருடன் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளும் இப்போது நிவர்த்தியாக போகுதுங்க. எனவே பெண்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே அமைய போகிறது. கஷ்டங்கள் நீங்க போகிறது. சுய ஜாதகத்தில் நல்ல நேரங்கள் நடந்து கொண்டிருந்தால், தசாபுத்தி அமைப்புகளில் யோகமான காலங்கள் நடந்து கொண்டிருந்தால், இப்போது இந்த கோச்சாரமும் இவர்களுக்கு சாதகமாக அமைவதன் காரணமாக வரக்கூடிய இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு யோகமான காலமாகவே இருக்குங்க. முடிவாக மிதுன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் தீர போகிற ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.